அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பற்றி பார்க்க போறோன்னா உங்களுடைய வாழ்க்கையில் மூன்று உறவுகளால் நீங்க ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க இதனால விபரீதங்கள் நடக்கப் போகுது அதனால நீங்கள் பார்த்து கவனமாக இருக்கணுங்க நூறு சதவீதம் இந்த பதிவு துல்லியமான கணிப்பு தாங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும்தாங்க நடக்கும் பேத ஜோதிடப்படி கிரகங்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறிட்டு போயிட்டு இருப்பாங்க சுப சுபயோகம் நடக்கும் ராஜயோகம் நடக்குங்க இதனால நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்குங்க நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு பகவான் என்ன பண்ணுறாருன்னா மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு நுழைய போகிறாருங்க இந்த நேரத்தில் நம்மளோட குரு பகவான் என்ன பண்ணுறாருனா முதனம் ராசிக்கு நுழையிறாங்க இந்த ராகு குருவ நிலையை தான் நம்ம நவ பஞ்சம யோகம்னு சொல்றாங்க இந்த நவ பஞ்சம யோகத்தினால உங்கள் வாழ்க்கையில் இருந்த வெளிச்சமா வெளிச்சமாக மாறப்போகுது துன்பங்கள் எல்லாமே கரைய போகுது இன்பங்கள் எல்லாம் இரட்டிப்பா உங்க வாழ்க்கையில கிடைக்க போகுது தடைபட்ட அனைத்து காரியங்களுமே தடைகளின்றி நடக்க போகுது நவ பஞ்சமம் நவம்னா என்னங்களா நவ கிரகங்கள் நவ கிரகங்கள்னால உங்க வாழ்க்கையில் நடந்த துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் நீங்கி நவ கிரகங்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நன்மையை தாங்க இந்த நவ பஞ்சம யோகம் உங்களுக்கு அள்ளி வழங்க போகுது இனி உங்க வாழ்க்கையில கஷ்டங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது சந்தோஷம் நிம்மதி மட்டும்தான் இதனால் வரைக்கும் நிம்மதியா தூக்கம் இல்லாம நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க இனி வரக்கூடிய அந்த நவ பஞ்சம யோகத்துக்கு பிறகு நீங்க நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க கும்பம் ராசி காரங்களை எடுத்துக்கிட்டா பொதுவாவே அவனுடைய பொதுவான குணம் எப்படி இருக்குதுங்களா உண்மையானவங்க நேர்மையானவங்க உண்மைக்கு புறம்பா ஒரு நாளையிலயும் ஒரு காரியத்தை கூட செய்ய மாட்டாங்க என்னதான் உண்மையா நேர்மையா இருந்தாலும் எல்லாரும் இவங்கள எதிரியாதாங்க நினைப்பாங்க ஏன்னா இந்த உலகத்துலதான் நல்லதுக்கு கால சொல்லுவாங்கல்ல அப்படிதாங்க ஆச்சு நல்லதுக்கு கால இலின்னு சொல்றவங்க சொல்லிட்டு போறாங்க நான் நல்லதுதான் செய்வேன் உண்மையான வழியில்தான் நடப்ப அப்படின்னு கெத்தா நேர் வழியில தான் நம்மளோட தங்கமான உள்ளம் கொண்ட கும்பம் ராசிக்காரங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தாமட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கற சுயநலமெல்லாம் இப்படி இல்லங்க மனசுல சுத்தமா இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும் அவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க நட்புக்காக உயிரை கொடுப்பாங்க அதே சமயம் நட்புக்காக உயிரை எடுக்க கூட தயங்க மாட்டாங்க நம்ம கும்பம் ராசிக்காரங்க கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட குடும்பத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையவே அர்ப்பணம் செஞ்சிருவாங்க தன்னை பத்தி கூட யோசிக்க மாட்டாங்க ஆனா தன்னை சுத்திருக்கிறவனுக்காகவும் த குடும்பத்துக்காகவும் மட்டும்தான் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நடியும் இவங்களோட யோசனையும் இருக்குங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை நோக்கியே பயணிச்சுக்கிட்டு இருப்பாங்க அந்த குறிக்கோள்ல வெற்றி அடைய வரைக்கும் போராடிக்கிட்டே இருப்பாங்க முயற்சி பண்ணா இந்த உலகத்துல செய்ய முடியாத காரியம் அப்படிங்கறது எதுவுமே இல்ல முயற்சி பண்ணா நிச்சயமா சாதிக்க முடியும் அப்படின்னு முயற்சியும் தன்னம்பிக்கையும் முளுமூச்சா நம்பிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் தண்ணம்பிக்கியோட வாழ்ந்துக்கிட்டே இருக்கவங்க தான் நம்மளோட அன்பான கும்பம் ராசிக்காரங்க தாயே போல அன்பு உள்ளம் கொண்டவங்க எல்லா உயிர்களிடத்திலுமே சமமா பరించి அன்பு காட்டுவாங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்க நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க இருக்காங்க பாக்கிறதுக்கு தாங்க கொஞ்சம் கருடு இருப்பாங்க பழகி பார்த்தாதாங்க தெரியும் அவங்களுடைய வெள்ளை குணம் எப்படி இருக்குன்னு ஆன்மீகத்தின் வழி நடப்பாங்க தப்பு செஞ்சா ஒரு நாளும் அந்த தப்புக்கு தொண போகவே மாட்டாங்க தப்புனா தப்புதான் இவங்களோட இதுல சொந்த பந்தமா இருந்தாலும் சரி தனக்கு பிடிச்ச உறவா இருந்தாலும் சரி தப்பு பண்ணா அந்த இடத்துல யாரா இருந்தாலும் தட்டி கேட்பாங்க அந்த அளவுக்கு உண்மைக்கும் நேர்மைக்கும் எடுத்துக்காட்டா தான் நம்ம தங்கமான குணம் கொண்ட கும்பம் ராசிக்காரங்க அன்னப்பறவை என்னங்க பண்ணும் அன்னப்பறவை பாலையும் தயிரை பாலையும் அதில் இருக்கிற நீரையும் எப்படிங்க தனித்தனியாக எடுக்குது அந்த மாதிரி தாங்க நம்மளோட கும்பம் ராசிக்காரங்களோ தனக்கு தெரிந்த உறவுகள் தனக்கு பிடித்த உறவுகள் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னா இந்த அன்னப்பறவை மாதிரி தாங்க தப்ப சரியா சரிய தப்பாவும் தப்பை சரியாகவும் பிரித்து எதும் வாழ்க்கைக்கு நல்லதோ அதன்படி நடக்கணும் அப்படின்னு தனக்கு தெரிஞ்ச உறவுகளுக்கு அட்வைஸ் பண்ண கூடியவங்களா நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க இருக்காங்க இவங்கள முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட முயற்சி பண்ணி அந்த வெற்றி கூட அதை அடையவாங்க தடுக்க முடியாது இந்த உலகத்துல தன்னம்பிக்கைக்கு அதிக அளவுல பேர் போனவங்க பார்த்தா அது நம்ம கும்பம் ராசிக்காரங்கள சொல்லலாம் இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க அந்த அளவுக்கு தைரியசாலிங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு துன்பம் வந்தாலும் அதை கண்டு துளிக்கூட கஷ்டப்பட மாட்டாங்க பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையிலேயே இவங்க வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சுகிட்டே இருக்காங்க இவங்களுடைய எண்ணம் தாங்க இவங்க வாழ்க்கையும் இருக்கும் இவங்களுடைய எண்ணம் எப்பவுமே உயர்ந்ததாங்க இருக்கும் இவங்களுடைய அழகான பேச்சால தன்னை அழிக்கும்னு நினைக்கிற எதிரிகளை கூட நண்பராக்கிடுவாங்க தன் அழிக்கோன்னு ஒருத்தவங்க நினைச்சு தன்னோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு கெட்ட விஷயங்கள் செஞ்சா கூட நம்ம கும்பம் ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா இவங்க தெரியாம செஞ்சுட்டாங்க என் வாழ்க்கையில கெடுதல் இவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துடாத கடவுளே இவங்க வாழ்க்கையில நல்லதை பண்ணு அப்படின்னு கடவுள்கிட்ட தனக்கு கெடுதல் நினைச்சவங்களுக்கு கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டுவாங்க இந்த காலத்துல யாருங்க அப்படி இருக்கா நம்ம கும்பம் ராசிக்காரங்க கொஞ்சம் ஸ்பெஷல் தாங்க எல்லாத்துலயும் இருந்து வித்தியாசமா தான் நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க நம்ம கும்பம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த நவ பஞ்சம யோகம் ஏற்படுத்தக்கூடிய பொது பலன்களையும் கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஏற்படுத்தக்கூடிய பலன்களையும் நம்ம விரிவா பார்க்கலாங்க கும்பம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரனை எடுத்துக்கிட்டா அவிட்டம் மூன்று நான்காம் பாதம் சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் நம்மளோட கும்பம் ராசிக்காரங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகம் என்ன விதமான பலன்களை அள்ளித்தருதுன்னு பார்த்தா காரியம் எவ்வளவு இருந்தாலும் அந்த காரியத்துல முயற்சி பண்ணி கண்ணும் கருத்துமா செயல்பட்டு தெளிவான சிந்தனையோட தெளிவான முடிவோட செயல்படக்கூடிய குணம் கொண்ட கும்பம் ராசி அன்பு உள்ளங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகத்துல உங்க குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க குடும்பத்துல வரைக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி எல்லா உறவுகளிடமும் ஒற்றுமை ஏற்பட போகுது அமைதி நிலவ போகுது சொல்ல போனா இதுநாள் வரைக்கும் குடும்பத்துல சண்டை சச்சரவு பிரச்சனை பிரச்சனை காரணமே இல்லாத சண்டைங்க எனி டைம் சத்தமாவே இருக்கும் ஒரு நிமிஷம் கூட சிரிப்பு சத்தம் கேட்காதுங்க உங்க வீட்டுல ஆனா இந்த நவ பஞ்சம யோகத்துக்கு பிறகு உங்க குடும்பத்துல சிரிப்பு சத்தம் மட்டும்தான் அழகிங்கிற பேச்சுக்கும் இடம் இல்ல சத்தங்கிற பேச்சுக்கும் இட இல்லை சந்தோஷம் மட்டும்தான் ஒலி மட்டும்தான் உங்க வீட்டுல ஒழிக்க போகுது வேலைக்கு போகிற பெண்மணிகளை எடுத்துக்கிட்டா இந்த நவ பஞ்சம யோகத்துல உங்களுடைய திறமைகளை வெளி உலகத்துல வெளிப்படுத்த போறீங்க நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயமா கிடைக்க போகுது நீங்க தனியார் துறையில வேலை செஞ்சீங்கனாலும் சரி இல்ல பிரைவேட்ல ஒரு ஆபீஸ் ஒர்க்குக்கு போயிட்டு இருந்தீங்கனாலும் சரி உங்களுடைய தகுதிக்கு திறமைக்கு ஏற்ற அளவுக்கு நல்ல சம்பள உயர்வு தருவாங்க பதவி உயர்வு தருவாங்க நீங்க நினைச்சபடி வேலை சூழ்நிலை இருக்க போகுதுங்க வியாபாரிகளை பொறுத்தவரை வியாபாரத்துல இருக்கிற போட்டிகள்லாம் குறைஞ்சு உங்களுக்கு வியாபாரத்துல சாதகமான பலன் வரப்போகுது சொல்ல போனா குறிப்பா வெளியூர் பயணங்களின் மூலம் உங்க வியாபாரத்துல அதிகமான லாபத்தை நீங்க ஈட்ட போறீங்க உங்களுக்கா வாழ்க்கையில உங்களுடைய வியாபார உத்திய நீங்க வச்சுக்கோங்க நிச்சயமா நீங்க வெற்றி அடைஞ்சிடலாங்க கொஞ்சம் பொறுமையை கடைபிடிச்சிருந்தீங்கனாவே போதும் உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தான் தோல்விங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க அரசியல்வாதிகளை எடுத்துக்கிட்டா கொஞ்சம் எந்த இடத்துல என்ன விஷயம் பேசணும் அப்படிங்கறத மட்டும் நீங்க கடைபிடிச்சீங்கன்னா போதும் நிச்சயமா உங்க அரசியல் வாழ்க்கையில உங்களுக்கு நிலையான பதவி கிடைக்கும் அதை யார் நிலையும் தடுக்க முடியாது அதுதாங்க நவ யோகம் உங்களுக்கு அள்ளி வழங்கக்கூடிய அதிசயம்னு சொல்லலாம் படிச்சிட்டு இருக்கிற செல்வங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பையனுக்கெல்லாம் படிக்கவே வராது இவனெல்லாம் எங்க படிச்சு வாழ்க்கையில முன்னேற போறான் அப்படின்னு பெற்றோர்களாலையும் ஆசிரியர்களாலையும் ஒடுக்கப்பட்ட குழந்தைங்க கூட நல்லா முயற்சி பண்ணி படிச்சு தேர்வுல முதல் மதிப்பெண் பெறுவாங்க ஸ்கூல் லெவல்ல அப்ப தெரியும் முயற்சி பண்ணா இந்த உலகத்துல செய்ய முடியாத காரியம் எதுவும் இல்லை அது இந்த குழந்தை பாரு நிரூபிச்சுன்னு அந்த குழந்தைய பெத்த அப்பா அம்மால வருத்தப்படுவாங்க நம்ம குழந்தைய நம்மளே முடியாதுன்னு ஒதுக்கி வச்சோமே நம்ம அதை குழந்தைய நம்ம புரிஞ்சுக்காம விட்டுனமேனு அப்பா அம்மாவுக்கு அந்த நிமிஷம் புரியும் அந்த குழந்தையோட உண்மையான திறமை என்னென்னு ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விதமான திறமை இருக்குதுங்க ஒருத்தவங்க படிப்பாங்க ஒருத்தவங்க எழுதுவாங்க ஒருத்தவங்க கதை எழுதுவாங்க நாடகம் நடிப்பாங்க பாடல் பாடுவாங்க ஓவியம் வரைவாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு செயலுக்கும் எல்லாமே திறமைதாங்க ஒருத்தவங்களுக்கு இருக்கிற திறமை ஒருத்தவங்களுக்கு இருக்கிறது இல்லை நம்மளுக்கு என்ன வருதோ அதை செஞ்சாதாங்க வாழ்க்கையில முன்னேற முடியும் அடுத்தவங்க அதை பண்றாங்க அதை நாமளும் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லக்கூடாது குழந்தைங்க கிட்ட குழந்தைங்க கிட்ட இருக்கிற திறமை என்ன அதை கண்டுபிடிச்சா முயற்சி படிப்புங்கிறது ஒரு தேவைதான் இருந்தாலும் அதே வாழ்க்கை கிடையாது நி நிச்சயமா ஒரு டிகிரி படிக்கணும் அது தரலாம் நல்லா மதிப்பெண் எடுக்கணும் மதிப்பெண் தான் வாழ்க்கை அப்படின்னு குழந்தைங்களை ஒவ்வொரு நாளும் நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாதுங்க கும்பம் ராசி அன்பு உள்ளங்களே துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகம் என்ன விதமான பலனை அள்ளித்தருதுன்னு பாத்தீங்கன்னா துறையில உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய யோகமா இந்த யோகம் அமைஞ்சிருக்குதுங்க உங்களுக்கு பாராட்டு புகழெல்லாம் கிடைக்க போகுது அது மட்டும் இல்லைங்க விருதுகள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க உங்களுடைய கலைத்துறையிலேயே உங்களை எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க பார்த்து வியப்பாங்க என்ன இது இவங்க இவ்வளவு சூப்பரா எல்லா விஷயத்தையும் செய்றாங்களே அப்படின்னு உங்களுடைய திறமைகளை கண்டு அனைவரும் பூரிச்சு போயிடுவாங்க சில பேர் பொறாம கூட படுவாங்க அந்த அளவுக்கு உங்களுடைய கலை திறமையில சூப்பரா இருக்க போகுதுங்க உங்களுடைய திறமைகள் அனைத்துமே முழுமையா வெளி உலகத்துக்கு தெரிய போகுதுங்க அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன விதமான யோகம் அள்ளித்தருதுன்னு முதலாவதாக நம்மளோட கும்பம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா அதுதாங்க நம்மளோட சதய நட்சத்திரங்க அவங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகம் என்ன விதமான பலன்களை அள்ளித்தருதுன்னு பாத்தீங்கன்னா வீட்டுல மகிழ்ச்சி குடும்பத்துல இருந்த பிரச்சனை எல்லாம் காணாம போக போகுது குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது செல்வாக்கு உயரப்போகுதுங்க சொல்ல போனா பணங்காச விஷயத்தினால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க நம்மளோட கும்பம் ராசியில பிறந்த என்னென்ன என் சதயம் நட்சத்திரக்காரங்க அவங்களுடைய வாழ்க்கையில இருந்த பணப்பிரச்சனை நீங்கி கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுது பணத்துக்காக யார்கிட்டையும் கையேந்தி வைக்கக்கூடிய நிலை இல்லைங்க இவங்க விஷயம் எடுத்துக்கிட்டா கல்வி கல்வியில சிறந்து விளங்க போறாங்க குடும்பத்துல அமைதி நிலவ போகுது பிடிச்ச நபரை சந்திக்க போறாங்க பிடிச்ச நபரோட கரம் கோர்க்க போறாங்க திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி வரப்போகுது பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி இவங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து இவங்க கையில வந்து சேரப்போகுது தடைபட்ட அனைத்து காரியங்களுமே தடைகளின்றி நடக்க போகுது இவங்களுடைய வாழ்க்கையில வெற்றி மட்டும்தாங்க தோல்விங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரங்க பிடிச்ச உணவை சாப்பிடுறவங்களா இல்ல கோடி கோடியா பணத்தை பேங்க்ல டெபாசிட் பண்ணிடுறாங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நிம்மதியா எந்த ஒரு கவலையும் இல்லாம நோய் நொடி இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகத்தை உங்களுடைய வாழ்க்கையில இந்த நவ பஞ்சம யோகம் போகுதுங்க இனி உங்க வாழ்க்கையில நிம்மதி மட்டும்தான் துன்பம் கவலை அப்படிங்கிற பேச்சுக்கள் இடமே கிடையாது உங்க வாழ்க்கை ஆரோக்கியமா அற்புதமா இருக்க போகுதுங்க அடுத்ததாக புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் உங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகம் என்ன விதமான பலன்களை அள்ளித்தருதுன்னு பாத்தீங்கன்னா இந்த நவ பஞ்சம யோகம் மூலமாக தேவையான இடங்கள்ல நீங்க விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க தேவையில்லாத இடத்துல வாய் விட்டேன்னு வச்சுங்க உங்களுக்கு அது பிரச்சனையா மாறி கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும் ஒரு சொல்ல ஒருத்தங்கிட்ட சொல்லும் போதும் சரி ஒரு செயலை நீங்க செய்யும் போதும் சரி ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிதாங்க ஒரு சொல்ல மற்றவங்க கிட்ட சொல்லணும் ஒரு செயலை நீங்க செய்யணும் அப்படி பொறுமையா கடைபிடிச்சு செஞ்சீங்கன்னு வச்சுக்கங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கறது நிச்சயமா கிடைக்கும் தோல்விங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது இனி உங்க வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான் உழைச்சு வாழுங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கறது கிடைச்சே தீரும் அதை யாராலையும் தடுக்க முடியாது புதிதா ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க நிலம் வாங்குவீங்க வீடு கட்டுவீங்க திருமணம் நடக்கும் குழந்தை பேர் கிடைக்கும் சொத்து பத்தெல்லாம் அதிகமாகும் சந்தோஷமா நிம்மதியா இருப்பீங்க அடுத்ததாக என்ன நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சதயம் உங்களுக்கு எப்படி இந்த பலன்கள் எல்லாம் நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாம் வெற்றில முடியுங்க உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி அதிகரிக்கும் உங்க வாழ்க்கையில தடைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது சந்தோஷமா நிம்மதியான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க அடுத்ததாக அவிட்டம் மூன்று நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகம் எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா எடுத்த காரியமெல்லாம் கைகூடும் தடைபட்ட காரியம் எல்லாம் நீங்க நீங்க நினைச்சபடி நடக்க போகுது எல்லா விஷயங்களும் பணப்புழக்கம் அதிகமா இருக்கும் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது சொல்லப்போனா உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க நீங்க என்னென்ன விஷயத்துக்கு ஆசைப்பட்டீங்களோ எல்லா விஷயங்களும் நீங்க ஆசைப்பட்டபடி வெற்றில போய் முடிய போகுது குடும்பத்துல அமைதி நிலவ போகுது சந்தோஷம் நடக்க போகுதுங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது உங்க வாழ்க்கையில இந்த நப பஞ்சம யோகம் மூலமா ஏற்படக்கூடிய நன்மைகள் எல்லாமே இரட்டிப்பா நடக்கணுமா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சிவன் ஆலயத்திற்கு வாரம் தோறும் சனிக்கிழமை என்னைக்கு போய் வாங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கறது நிச்சயமா இரட்டிப்பா நடக்குங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும்தாங்க நடக்கும் நன்றி வணக்கம்